ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நடக்கணும், நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே கைகூடணும். அதற்கு எல்லாமே எங்கே இருக்குன்னா ஜெபம் எல்லாவற்றையும் மாற்றும்னு ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகருக்கு ஜெபிக்கணுங்கிறதான விருப்பம் உண்டு, ஜெபிக்கணுங்கிற வாஞ்சை உண்டு, ஜெபித்தாதான் எல்லாம் நடக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் விரும்பினதை செய்யாதபடி நம்முடைய வாழ்க்கையில் வெறுக்கிறதையே செய்து கொண்டிருக்கிறோம். அதிகாலையில் ஜெபிக்கணும்னு நினைக்கிறோம், அதிகாலை தான் அநேக கணநித்திரையே வருகிறது. அது மாத்திரமல்ல, காத்திருந்து ஜெபிக்கணும், உபவாசித்து ஜெபிக்கணும், எல்லா ஆசையும் உண்டு. ஆனால் ஜெபிக்க முடியாமல் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிறதானே இன்றைக்கு அந்த ஆவியை கடிந்து கொண்டு நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க. நீங்கள் நல்ல தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க ஆண்டவர் கிருபை தருவார். நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய ஜெபத்திற்கு நல்ல மாதிரியாக இருக்கிறார். அவர் எந்த ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றாலும், சீசர்கள் 12 சீசர்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் அவர் ரா முழுவதும் என்ன செய்தார்? ஜெபித்தார். அதே போல 5000 புருஷர்கள் அவருடைய போதனையை கேட்க வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அந்த போதனையை கேட்டு அவர்கள் போகும் பொழுது அவர்களை சும்மா அனுப்பக்கூடாது, இவர்கள் வழியிலே சோர்ந்து போவார்களே என்று சொல்லி நிற்கும் பொழுது கூட அவர்களுக்கு எப்படி ஆகாரம் கொடுக்க முடியும்? 200 பணத்திற்கு அப்பம் வாங்கினாலும் இவர்களுக்கு போதாதே என்று சொல்லி பிலிப்பு நிற்கும் பொழுது கூட ஆண்டவர் கேட்கிறார், அவனிடத்தில் என்ன இருக்கிறது? இங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான், அவனிடத்தில் 2 மீன்களும் 5 அப்பமும் தான் என்ன செய்கிறது இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்ன உடனே அது இயேசுவிடத்தில் கொண்டு வருகிறார்கள். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 6ஆம் அதிகாரம் 11வது வசனம். இயேசு அந்த அப்பத்தை எடுத்து சோத்திரம் பண்ணி சீசரிடத்தில் என்ன செய்தார்? கொடுத்தார். சீசர்கள் பந்தி விசாரணையிடத்தில் என்ன செய்தார்கள்? கொடுத்தார்கள். அது மாத்திரமல்ல, மீன்களையும் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் என்ன செய்தார்? கொடுத்தார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்க, 5 அப்பத்தை ஆண்டவர் எடுக்கிறார். அதை எடுத்த உடனே போய் கொடுங்க, பந்தி விசாரணை செய்யுங்க என்று ஆண்டவர் அனுப்பலை. எடுத்த உடனே எடுத்து அதை ஆண்டவர் சோத்திரம் பண்ணினாராம். இதுல இருந்து எதை குறிக்கிறது? ஆண்டவர் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அவர் ஜெபம் பண்ணினதை என்ன செய்யப்படுகிறது? பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்திலையும் நம்ம ஜெபத்தில் தான் எல்லாமே மாறும் என்று சொல்லி நம்ம என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். ஜெபத்தில் தான் மாற்றத்தை என்ன செய்யணும்? காண விரும்பணும். உங்களுடைய குடும்பத்தில் குடிகார கணவனாராக இருக்கிறாரா? அவருக்காக உபவாசம் பண்ணி என்ன செய்யுங்க? நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய கணவனாரை மாற்றுவார். தவறான வழியில் போய் கொண்டிருக்கிறாரா? உங்களுக்கு பிரியமில்லாத காரியம் நடக்கிறதா? ஜெபம் பண்ணுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் பெறணும்.
திருத்தருடைய கண்களில் தயவு கிடைக்கணும். ஜெபம் பண்ணி பாருங்க. எழுதுகிறதான ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஞானமாக எழுதியிருக்கலாம். நல்ல மதிப்பெண்ணை கர்த்தர் தருகிறது அவர் கையில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு காரியத்திலும் படிக்கிறதற்கு மேல் படிப்பு சேரணும். மேல் படிப்புக்கு உங்களுக்கு தெரிந்த படிப்பில் கொண்டு போய் சேர்க்காதீங்க. எங்கள் பிள்ளைகள் எந்த மேல் படிப்பு படிக்கணும், எந்த இடத்துல போய் படிக்கணும், எந்த கல்லூரியில் படிக்கணும் என்பதை ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, வேலைக்கு போகிற சகோதரன சகோதரியே ஜெபம் பண்ணு, ஆண்டவர் எனக்கு நல்ல ஒரு வேலையை தாரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் ஜெபத்தில் தான் ஜெயம் எடுக்க முடியும். இதுதான் நம்முடைய ஆண்டவர் கற்றுத் தந்திருக்கிறார். அன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றுமில்லாமல் இருந்தது. அந்த ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையில் இயேசு சோத்திரம் பண்ணினார். நடந்தது என்ன? 5 அப்பமும் 2 மீனும் வேண்டிய மட்டும் கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிற அதே வார்த்தையில் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் திருப்தி அடையும்படி கர்த்தர் என்ன செய்தார்? அற்புதம் செய்தார். எல்லாரும் 5000 புருஷர்களும் திருப்தியாக சாப்பிட்டாங்க. நம்முடைய ஆண்டவர் தருகிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் அது சமாதானமாக இருக்கும், அது திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி அநேகருக்கு சில காரியம் நடக்கும், ஆனால் அந்த காரியத்தை நிமித்தம் திருப்தியே இருக்காது. சில காரியத்தை நிமித்தம் நமக்குள்ள ஒரு சந்தோஷத்தை உணர முடியாது. இந்த சந்தோஷத்தையும் இந்த திருப்தியும் நம்முடைய ஆவியில் நம்முடைய ஆத்மாவில் உணரலைன்னா அது கர்த்தர் நமக்கு தராதது என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கிடணும், நம்ம இருதயத்துக்குள் விசுவாசிக்க வேண்டும். வேண்டிய மட்டும் கொடுத்தார், மீதமும் 12 கூடையும் எடுக்கத்தக்கதாக அங்கே ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஜெபம் இதுதான் செய்யும். உங்கள் வாழ்க்கையில் வேண்டியதை தரும், உங்களை திருப்தி அடைய செய்யும். மீதமும் எடுக்க என்ன செய்வார்னா ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். இதே அற்புதத்தை இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். இதே அற்புதத்தை உங்களுடைய குடும்பத்துக்கு செய்ய போகிறார். இதற்கு ஒரே ஒரு காரணம் நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? ஜெபம்தான் எல்லாவற்றையும் மாற்றும்னு சொல்லி தேவ சமூகத்தில் அமர்ந்து பாருங்கள். நிச்சயமாக எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையின்படியே நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஜெபிக்கிறதற்கு இன்னைக்கு ஜெப ஆவினால் நிரப்புவீராக. உம்முடைய பிள்ளைகள் ஜெபத்தில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.